தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தாயாரும் ஆர்ப்பாட்டக்காரவல்லி. தந்தையார்
யாராகப்பட்டவர் ஆடா மகனே இளவரசாயிட்டி வாரி முத்தமிட்டாரே எனக்கு நாட்டை ஆள வேண்டி உங்கள் தந்தையார் 300 மங்களை தாண்டி வரக்கூடிய பக்கா சூரே.
ஓ, 300 மங்கலத்தை ஆண்டு வரக்கூடிய பக்காசூரனுக்கும் ஆர்ப்பாட்டக ஆரவல்லிக்கும் பிறந்த நீங்களும் மதிசூர மன்னன்.
சூரன்.
அப்படி நீங்கள் மதிசூர மன்னனாக நீங்கள் இருந்தாலும் ஏ சாமி, உங்களை பெத்தவங்க அவங்களா இருந்தாலும் ஏ சாமி, உங்களுக்கு காலாகாலத்தில் தாயலி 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 அவங்களும் சிரிக்கிறான்ப்பா.
இருந்தாலும் அண்ணா இருந்தாலும் ஏய் எப்படா நான் சிரிப்பது ஆனந்த சிரிப்பு.
சிரிப்பது ஆனந்த சிரிப்பு.
ஏய் ஆணவத்தில் அடைகிறாய்.
ஆஹா, நீங்க தன்னபால ஒரே ஆளு சிரிச்சிட்டு போனா தன்னபால பைத்தியக்காரம்பாங்க. அதனால ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு போறாங்கன்னு நினைச்சிருவாங்க. ரெண்டு பேரும் அப்படி சிரிக்கணும்.
அப்படி
என்னடா எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இருக்கிறப்பல ஆமா, தொலைத்துக்கிட்டே வர்றாரு.
எங்க சுத்தி வந்துட்டாரு பாத்தியா? அதுதான்டா இருக்கு. தொடர்ந்துட்டே வருது. அப்படியாக இருந்துட்டாலும் அப்படி ஆறு பாட்டு ஆறு வள்ளியும் பக்காசோட தாய் தந்தையாக இருந்திருந்தாலும்
ஓய், ஏய்,
நாட்டுல குறைவில்லை, நகரத்துல குறைவில்லை, சொத்துல குறைவில்லை, சுகத்துல குறைவில்லை, ஏதோ ஒரு குறையில்லாமல் வாழ்ந்து வந்தாலும் மதிசூராக இருந்தாலும் என்னை வார்த்தை பயந்தவர்கள் கட்டவர் கதிகள் இப்படிப்பட்ட மாவீரனுக்கு எனக்கென்று எதிராளிகள்,
ஆமா, அட்டா, உங்களுக்கு எதிரி இருக்கிறாங்களா? ஆறு சாமி.
எனக்கென்று பகைவர்கள், எனக்கென்று வஞ்சகர்கள், எனக்கென்று எதிராளிகள்.
என்னடா, எங்க மாமனார் வேற எங்க மாமியார தொலைவிட்டு திரியிறா, சிக்க மாட்டேங்கிறான்.
எந்த நேரம் பார்த்தாலும் மாமியார் அப்படியா? தெரியுது.
ஆ.
ஏய், அட இதுல போனா
ஓ
எனக்கென்று எதிராளி சொன்னேனே.
எனக்கு எதிரி இங்க 4 பேர் தாங்க. 1 2 3 4 5.
ஹலோ,
என்னடா பைக்கிறானா?
அங்க படுத்துக்கிற மாதிரி முதல் எதிரி இல்லைங்க, 5வது நம்பர் அதான் பாரு.
பையன்
ஆமா,
இங்கிலீஷா?
அப்படி எந்திரிச்சுக்கிட்டீங்கன்னா நீ வந்து வந்து பொழைச்சிக்குவ.
இல்லன்னா அப்புறம்
இல்ல பேர பக்கத்துல படுத்துக்கிறேன், எனக்கு பத்து கூட்டுல உசுறு இல்லாத அந்த காலத்தை பசங்களாலே அவனே நம்புறதுக்கு இல்ல. ஆமா, பேரனா அவன் பேரன், அவன் சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏன் நம்புறதுக்கு இல்ல.
போக்கு படுத்துட்டான் பாத்துக்கா.
மட்டுமா பகை?
தேவாதி தேவர்களும் பகை,
அவர்களும் பகை. இன்னொருத்த பகை இருக்கிற மாதிரி அவன் தான் வெந்த சோத்துக்கு விதமறியாத பாட்டு இருக்கிறார்களே பெருஞ்சோத்துக்கு.
அவன் வெறிஞ்சோரத்தை குழம்பு ஊத்த மாட்டாங்களா?
என்னடா சொல்ற?
நீங்க தான் வெறிஞ்சோறு தின்னீங்க.
குழந்தை
கவர்மெண்ட்ல அரிசி சும்மா போடுறது வெறிஞ்சோறு தின்னு அவனை வேற வழி இல்ல.
என்ன சொல்ற?
ஆமாங்க.
அது நினைக்காத.
ஓ,
பெருஞ்சோறு பெருஞ்சோறு என்றால் பெருஞ்சோறு என்றால் சண்டையோ சாப்பாடு.
ஒன்னும் சண்டை இல்லைன்னா சாப்பாடு
ஆமா, சாப்பாடு. அப்படி சாப்பாடுறாங்க. சண்டைக்கு பிறந்தவன் அந்த மதகரியோ பீமச்சரன். அந்த பீமச்சரனை பகையா.
ஓ, பீமச்சேன உங்களுக்கு பகையாளி.
ஜென்ம எதிரியா வந்தானா?
ஜென்ம எதிரி.
ஜென்ம எதிரி, எதனால எதிரி?
எதனால எதிரி?
ஆனால் முன்னோட்டு மங்களத்தை ஆண்டு வரக்கூடிய யார் மக்கள் சொல்லி யாரா மட்டும் ஆண்டு மடிந்து விட்டார்கள். ஆண்டு மடிவதற்கு காரணம் யார் என்றால் அந்த மதகரியோ பீமச்சரன். அப்படி மதகரிய விமச்சரன் ஏன் என் தந்தையாரை கொள்வதுன்னா எப்படி?
எப்படி
என் தந்தையாரோடு எப்படிப்பட்ட மாவீரன்? ஒரு 4 வண்டி 7 வண்டி சாதங்கள் சாப்பிடக்கூடியவர்.
ஓ, 7 வண்டி சோறு.
ஆமா, ஒரு நாள் ஒன்று 7 வண்டி சாதங்கள் சாப்பிட முடியும். அப்படி 7 வண்டி சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாவீரன் 7 வண்டி சாப்பாடு மட்டுமல்ல, அந்த 7 வண்டி ஓட்டி வருகிறானே நர மானிடன் ஒன்று, அந்த இரவகடாயம் அதெல்லாம் சாப்பிட்டால் மட்டுமே.
இந்த 7 வண்டி ஒரே ஆளுதான் ஓட்டிட்டு வரானா?
ஆமாடா, அது முன்னால் வந்து அது படியே தெரியாது.
அட மாட்டு வண்டி தன்னமால வந்துடும்.
ஆமா,
அதான் எல்லாம் கூத்தா நீங்க அப்படிதான் சொல்றாங்க, அதனால நீங்களும் சொல்றீங்க.
நானும் போறது நம்மளும் பைக்கிறது.
7 வண்டி சோறு ஒரு நரம் மானிட.
அப்ப நரமானின் சாப்பிட்டால் மட்டுமே அந்த தந்தையாருடைய வயிறு நிரம்பும்.
ஆஹா
மாடு போனா பின்னாடி மாடு வந்துட்டே இருக்கும்.
சரி, அப்படி சாப்பிடக்கூடிய பக்காசுரன்.
அதனால ஆமா, என் தந்தையார் என் தந்தையார் மட்டுமே 7 வண்டி சாதமும் நரம் ஆயிரமும் அந்த இரவுகளாய் சாப்பிட்டால் மட்டுமே என் தந்தையார் வயிறு நிரம்பும்.
சரி.
அப்படி மாவீரனாகப்பட்டவன் ஒரு நாள் தினமாக என்ன செய்து கொண்டிருந்தான்? அதனுடைய விபச்சாரன், அந்த மதனுடைய விபச்சாரன் சாதம் கொண்டு வந்தவன் என் தந்தையாருக்கு கொண்டு கொடுக்கவில்லை. என் தந்தையார் மட்டுமே மேல் படுத்திருக்கும் பொழுது அவன் திட்டமிட்டு பார்த்தான், உனக்கு நாம சாதம் கொடுப்பதா, இவனுக்கு சாதம் கொடுப்பதில்லை, இவனை நம்ம கொன்றே மடிக்கணும்னு சொல்லி மனம் கொட்டி 7 வண்டி சாதத்தையும் ஒன்றாக கொட்டி மூணாவது உருண்டையாக செய்து கொண்டான் மதகுரு விபச்சாரம்.
ஓ, 7 வண்டி சோத்த 3 உருண்டை.
ஆமாடா, 7 வண்டி சாதத்தை மூணு உருண்டையாக செய்து இரண்டு உருண்டையாக மட்டும் சாப்பிட்டு விட்டான். மூன்றாவது உருண்டையாக சாப்பிடும் பொழுது தொண்டக்குழியா நின்று விட்டது.
ஓ, எதில் நிக்குது?
தொண்டக்குழியா தொண்டிலே நின்றுச்சு, வெளியே வரல.
தொண்டை புலி. நிக்கும், வேற வழி இல்லை.
நான் சொல்றேன்,
ஆமா, சோத்த தொண்டையில தான் நின்னா அவனு வேற எங்கேயும் போய் நிக்கும்.
என்னடா நான் சொல்லிட்டு இருக்கிறேன், எங்க இருக்கிற நீ?
அங்கேயே தான் இருக்கிறேன் நானும்.
அப்படி தொண்டக்குழியா இருக்குது, வெளியும் போகல உள்ளேயும் போகல.
சரி.
அப்ப என்ன செய்தார்? அப்ப என்ன செய்தார்?
பவர் கின் கண் ஜிம்.
ஆமா, அவத்து விட்டுட்டு அந்த வண்டி பாரிலே எடுத்திருந்தான் மதகுரு அமைச்சர். என் தந்தையார் வந்து என்ன செய்தார்?
சரி.
காலதாமதமாகிவிட்டது, ஒன்றுமே சாதம் வரவில்லையே, இன்னைக்கு வந்தவன் புதிதாக இருக்கிறானோ தெரியவில்லையோ அப்படின்ட்டு தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது வண்டி மட்டும் நின்றது.
சரி, ஆளை காணோம், மாட்டை காணோம்.
ஆளை காணாம், மாட்டை காணாம். அப்ப வண்டி பார்ல இருந்தாலும் மதகுரு அமைச்சரம்
ஓ, சாப்பாடு தேர்னு ஆகட்டும்னு படுத்துக்கிறாரு.
எப்படி படுத்திருக்கிறான்? கால் மேல காலை போட்டு தலைக்கு ஒரு கையை நெஞ்சு பிறகு வைத்து நித்திரையை கொண்டிருக்கிறான்.
சரி.
அப்படி நித்திரையாக இருக்கும் பொழுது என் தந்தையாரா பற்றி ஏ கண்ணே, ஏ கண்ணே, ஏ கண்ணே என்று எழுப்பியிருக்கிறான் என் தந்தையார்.
ஓ, பக்காசுரம் பீமச்சனா எழுப்பிக்கிறார்.
ஆமா, என் தந்தையார் பக்கா சொன்னாகப்பட்டவன் ஏ கண்ணே கண்ணே எழுப்ப அவன் எந்திரிக்கவில்லை. என் தந்தையார் என்ன செய்தார்? தந்தையாரிடத்துல கெதியா இருக்கிறது அல்லவா, அந்த கெதியாலை ஓங்கி அடித்தார்.
கிண்டால.
நெஞ்சு மேல அடிக்க, அப்ப நெஞ்சு மேல அந்த கிண்டல் அடிக்கும் பொழுது அந்த மூன்றாவது ஒரு தொண்டை போய் நின்னுது. அப்பதான் உள்ள போது ஏப்புட்டு வந்திருக்கிறான்.
ஓ, என்ன பூச்சி ஆட்டத்தை மோதிட்டு போகுது.
போது போது இப்பதான் சாப்பாடு உள்ள போகுதுன்னு சொல்லி அப்ப சாப்பாடு உள்ள போனோடனே ஏப்புட்டு எந்திரிக்கிறான். என்னடா பசியோட இருக்கிறேன், ஏப்புட்டு எந்திரிக்க என்ன சாதம் கேட்க, அந்த சாப்பாடு உனக்கா, உனக்கு நான் கொண்டு வரவில்லப்பா, வர்ற வழியில நானே சாப்பிட்டு விட்டேன்னு சொல்ல, என்னுடைய சாதத்தை நீ எப்படி சாப்பிடான்னு சொல்லி இது மனதில் மோதுவது போல மதிவிட்டது.
ஓ, முனை முனை மோதுது.
அதான் சொல்றேன்.
அப்பதாங்க காயம் இல்லாத இருக்கும்.
இல்ல
மலை மலை மோதினா வேற ஏதாவது மோதிட்ட காயம் மட்டும்.
என் தந்தையார
மலைங்க மலை
மலையை சொன்ன நீ என்ன எழுத்து மாத்தி போடுற?
எடுக்கு நாக்கு முன்ன முன்னப்படதான் இருக்கும். வேற என்ன வச்சு வேண்டாம், சம்பளத்து கூட போக வேண்டியதான்.
பள்ளிக்கூடம் பக்கம் ஒரு நாள் ஒதுங்கி இருக்கிறியா?
நான் என்ன மாதிரி ஒதுங்குறேன்.
என்னோட போயிருக்கணும். அப்படி இருக்க அப்படி இரு மலையில் மலை போது இருக்கிறார்கள். என் தந்தையாரோட பசி வந்தான். அவன் உண்டு விட்டான் அல்லவா? அவன் தெம்பில் அடிச்சுட்டானா? என் தந்தையார ஆக்கி போல எதிர்த்து என் தந்தையாரை கொண்டு முடித்தானா? அப்படி என் தந்தையாரை கொண்டு விட்டார்களா? என் தந்தையாரை கொன்ற பாவி நான் பலிக்கு பலி தீர்க்க வேண்டும், மந்திரத்தை மந்திரம் தீர்க்க வேண்டும், உயிருக்குயிராக எடுக்க வேண்டும் சொல்லி அன்றிருந்து இன்று அவர்கள் தேவர்களை கண்டால் கண்டுவிட்டால் ஆடு விட்டால் கடத்த வேண்டும். அந்த பாண்டவர்களை கண்ணில கண்டுவிட்டால் என் தந்தையாரை கொன்றது போல.
வியாபாரம் சொல்றமா இல்லையோ?
ஆமா, தேவர்களை ஆட்டி படைக்கணும், அம்பலத்தில் ஓட்ட வேண்டும். என் தந்தையாரை கொண்டவர்களை அந்த மதுகுடைய விமர்சனை கொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு சத்தம், நாராயண சத்தம்.
நாராயணன் சத்தம் உள்ள இருந்து வருதுங்க. அவன் வெளியே வந்தா சம்பளம் கொடுப்போம்.
ஆமா,
அதனால நாராயணன் சத்தம் போட்டு இங்க வந்தா தான் தீரணும்.
வந்துதான் ஆக வேண்டும்.
ஆமா ஆமா.
அந்த சத்தத்தை நன்கருதி பிறகு பாண்டவர்களை தேடுவதால் இல்லை, தேவர்களை தேடுவதால்
பாண்டவர் தான் தேடணும். அவன் அப்பனை கொன்னவன பாண்டவர்கள் தான் நம்ம கொல்லணும். நம்ம முதல் எதிரியா தான்.
வனத்து வழியா தேடி பார்ப்போம். இருவரில் யாருக்கு பட்டாலும் தெரியும். கண்ட துண்டமா மட்டும்
முதல்ல நாராயணன் கேட்டவன் யாருன்னு பாத்துட்டு அப்புறம் பாண்டவர்களை தேடி போலாங்க. ஆமா, ஏன்னா வந்ததுனாலதான் இங்க வந்துக்கிறேன்.
எனக்கு முன்ன உனக்கு வருதுடா. அப்படியா?
ஆமா.
வருகிறேன்.